கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் திருநாள், விசாக நட்சத்திரம், Viruccika ராசி, பௌர்ணமி திதி. அற்புதமான நாள்னு சொல்லலாம். விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம், பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சகல விதமான பாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திதி. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது இந்த விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய குருவுடைய அம்சம், அதில் Viruccikam ங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. நடக்காத ஒன்று நமக்கு நடக்கவே நடக்காது, இது இயலாது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். நிறைய இடங்கள் இந்த நாள் தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கிறது. அதாவது கும்பாபிஷேகம் செய்ய முடியாது நிறையா பேர்னால. ஒரு ஒருத்தருடைய கும்பாபிஷேகம் செய்யணும்னா அது எவ்வளோ செலவாகும், எவ்வளோ இதில் அதாவது பங்கு பெறணும், எவ்வளோ மெனக்கெட வேண்டும், எவ்வளோ பொருள் செலவு ஏற்படும், எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். ஆனால் அந்த கும்பாபிஷேகம் செய்ய முடியாத நபர்கள் கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஈடாக இருக்கக்கூடிய தேர் திருவிழாவில் அந்த தேரை இழுப்பதன் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாறு தேர் இழுக்கணும், அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே நி நிரந்தரமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதுலேயுமே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பார்க்கும்பொழுது குரு கிருத்திய நட்சத்திரம் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அற்புதமான ஒரு காலகட்டம். குருவே சூரியன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது ஏற்றத்தை கொடுக்கறது. நிறைய பேருக்கு பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும், பேச்சு மிக பிரம்மாண்டமாக இருக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், முக லட்சணம் தேஜஸ்ங்கிறது ராஜசம், ஒரு ராஜா போல இருப்பீங்க. அந்தளவுக்கு தீர்க்கமான நல்ல விஷயங்கள் மட்டுமே செல்வாக்காக எடுத்து உரைக்கக்கூடிய அற்புதமான நாள். குடும்பத்தை கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா காரியங்களுமே வெற்றி ஜெயம் உண்டாகும். ஏன்னா சுக்கிரன் குரு சூரியன் சேர்ந்திருக்கு. குரு நின்ற நட்சத்திரம் சூரியன், சூரியன் நின்ற நட்சத்திரம் சூரியன், எல்லாமே சூரியனுடைய கனெக்டிவிட்டி. அதனால் கவர்மெண்ட்டு, அரசாங்கம், குழந்தை எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். மெயினாக யார் வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படவில்லையோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூத்த பையன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பவாறு தலைமையாக மாறக்கூடிய, தலைமை பதவிகள் வரக்கூடிய, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய, நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானத்தை கொடுக்கறது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. அதனால் பொதுவாகவே எந்த வெற்றியாக இருந்தாலும் மிதுனத்துக்கு மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. பாடாப்படணும், பயங்கர ட்ரை பண்ணணும், ரொம்ப புஷ் பண்ணி தான் அந்த லக் அப்படிங்கிறது வரும். ஆனால் அந்த இடத்துலையுமே அந்த எட்டாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கிறதுனால மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க வெற்றியை கொடுக்கும். எதாக இருந்தாலும் சரி, மறைந்திருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. பேங்கிங், ஃபினான்ஸ், அட்வொகேட்ஸ், ஆடிட்டிங் இந்த மாதிரி ப்ரொஃபஷன், அதாவது அனலைசிங் செய்யக்கூடிய எந்த ஒரு ப்ரொஃபஷன் இருந்தாலும் சரி, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கர்மாவை கனெக்ட் ஆகக்கூடிய எந்த ஒரு ப்ரொஃபஷன் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். கௌரவமான மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்ங்கிறது பேசிக்கலாக பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமானது குழந்தை. அது குருவுடைய கனெக்ட் ஆகிறது. குரு நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு ஏற்படுகிறது. ஸோ குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நிறையா பேருடைய வீட்டில் குழந்தைகள் சரியாக படிக்கிறது கிடையாது, குழந்தைகளால் மன அவதி, இந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க, நம்ம சொல்கிறது கேட்கறது கிடையாது, பெரியவங்களை எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த குரு நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு ஏற்படும் பொழுது அப்பா சொல் பேச்சு குழந்தைகள் கேட்பாங்க. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, ஓ அதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு நம்புவாங்க. படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் முழுக்க முழுக்க சந்தோஷத்தை மிக அதிகமாக கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான ராசி லக்னங்களில் Katakam உம் ஒன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் பர்ஃபெக்டாக வந்து பிளான் பண்ணணுன்னா இன்றைய நாள் நடக்கும். நிறைய பேருக்கு எதெல்லாம் நடக்காமல் இருக்கோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, மாத்ரு காரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பேசிக்கலாக நிவர்த்தியை கொடுக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எவ்வளோ வலி வந்தாலும் சரி அந்த வலியை தாங்கி இன்றைய நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அம்சம் ஏற்படும். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை முடிக்க போகிறீங்க, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே ஆராயக்கூடிய, பேசக்கூடிய, கருத்துக்கள் மனசில் உதிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். ஒரு விஷயம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் பண்ணணும்னு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி மனசில் உறுதியை கொண்டு வரக்கூடிய ஸ்தானம். குரு நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கும் பொழுது எந்த ஒரு தடையும் இன்றி அது அற்புதமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாள் எதிர்பாராத நிறைய பேருக்கு கிஃப்ட்டு, ஆர்டிகல்ஸு, அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மெது மதிப்பு, பெருமதிப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு அபாரமான பேச்சு திறமை இன்றைய நாள் உண்டாகும். நிறைய பேருக்கு பணம் செல்வாக்கு உயரும். எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டுங்கிறதுனால் எதிர்பாராத பணம் கொடுத் அதாவது கொடுத்த பணம் ரிட்டனே வராமல் கஷ்டப்பட்டு இருக்கிற நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது எதிர்பாராத பணம்ங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான விஷயங்கள் முக்கியமான டைமில் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அப்படியே மற்றவங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும், அவங்களால நம்ப முடியாது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி பல காரியங்களை ஜெயிப்பீங்க. கோபதாபங்கள் அப்படிங்கிறது சற்று குறைப்பது நல்லது. நிறைய இடங்களில் அதாவது ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது மனசில் இருக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுனா எந்த ஏஜ் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே சொல்லுவீங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட வந்து இப்படி தான் அவங்கக்கிட்ட பேசணும், அப்படி தான் ரெஸ் ரெஸ்பெக்ட் சார் அப்படி மரியாதையெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. பட் உங்களுடைய உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய விஸ்டமை வச்சு அப்படியே அந்த இது விஷயம் அப்படியே கன்வெர்ட் ஆகும். அது உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். பொதுவாகவே இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மறைந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, சூக்ஷமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் ஒன்று, எதிர்பாராத பிரயாணங்கள், எதிர்பாராத தெய்வ தரிசனங்கள், கோவில் தீர்த்த யாத்திரைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு உபவாசம் இருப்பது நல்லது. கண்டிப்பாக உபவாசம் இருப்பது உங்கள் குழந்தைகளுக்கும் நல்லது, உங்களுக்கு செல்வத்துக்கு நல்லது. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். ரெண்டாவது, உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நல்ல காரியங்களுக்கு, சுப காரியங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் ஏதாவது முடிஞ்சதுன்னா அட்வான்ஸ் மாதிரிலாம் பண்ணுவீங்க. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே வெற்றி கொண்டாட்டம்னு சொல்லுவோம். இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல்கள், இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஆகட்டும், வியாபாரம் ஆகட்டும், நட்பாகட்டும், பேச்சாகட்டும், அக்ரிமெண்ட் ஆகட்டும், எந்த விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் செய்தாலும் சரி, உங்களுடைய அதாவது உங்களுடைய உங்களோட மனசு, அந்த மனசின் காரணமாக இன்றைய நாள் பெரிய ஒரு பகுமானம், பெரிய கிஃப்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தான். ஏன்றா பத்தாம் இடம்ங்கிறது தொழில்ஸ்தானம், சனி அப்படிங்கிறது லக்னத்தில் உட்காந்துருக்கிறது, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கிராஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் சந்திரன் தொடர்பு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாள் எந்த வேலை, எந்த தொழில், எந்த வியாபாரத்தில் பயணங்கள் சார்ந்த விற்த்திகள் இருக்கீங்களோ, means you will travel for something, ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமே இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கப்படுறது. இன்றைய நாள் தொழிலில் மிகப்பெரிய கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக நடக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு, லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த பொறுமை, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பிரயோஜனப்படக்கூடிய ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா அது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம் ராகு செவ்வாய் நின்ற நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் அந்த பாக்யஸ்தானத்தில் சந்திரன் கனெக்ட் ஏற்படுறதுனா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக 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 அதிகம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, தெய்வம் உங்கள் கூட இருக்குது. ஆனால் நீங்கள் எதுவுமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். பட்ட கஷ்டத்துக்கான ஒரு பலித்தம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ சிந்தனைகள் தான தர்மங்களுக்கு உகந்த நாள் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நில உபவாசம் இருந்து சுவாமியை வேண்டும் பொழுது, சத்யநாராயண சுவாமி பூஜை செய்யும் பொழுது மீனராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். ராசியா நிறம் கிரீன், டார்க் கிரீன் கலர். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் வந்து Katakam, இரண்டாவது Minam, மூன்றாவது Viruccikam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.